சின்ன திரையோ வெள்ளித்திரையோ அதில் இருக்கிற மெம்பர்ஸ்குள்ளேயே காதலித்து திருமணம் செஞ்சுக்கிற லிஸ்ட்டு வந்து பெருசாகிக்கிட்டே தான் இருக்குது இல்லையா? அந்த வகையில் இப்போது சின்ன திரையில் ஒரு ஜோடி வந்து என்கேஜ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. யார் அவங்க அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சன் தொலைக்காட்சியில் நிறைய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் ashwath அவர்களும், பாரதி கண்ணம்மா அப்படின்ட்டு விஜய் தொலைக்காட்சியில் ஒரு serial வந்துச்சு இல்லையா சீசன் ஒன்ல, அதில் நம்ம கண்ணம்மாவுடைய தங்கச்சி அஞ்சலி கதாபாத்திரத்தை பண்ண kanmani அவர்களும், இவங்க ரெண்டு பேருக்கும் தான் வந்து என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லோருமே ஷாக் ஆயிருக்காங்க. எப்படிடா சைலண்ட்டாக ஒரு லவ் ட்ராக் போயிருக்கு போல இருக்கே அப்படின்ற ஒரு ஆச்சரியக்குறி தான் எல்லார்கிட்டேயும் இருக்குது. பட் எனிவேஸ் எல்லோருமே மனமார்ந்த வாழ்த்துக்களை அவங்களோட பக்கத்தில் வந்து தெரிவுபடுத்திக்கிட்டு இருக்காங்க. ஐ மீன் அவங்க அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் வந்து அவங்களுடைய வ விஷஸை வந்து பகிர்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.